அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டுல நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் அருண்ஜேட்லி அவங்க ஒரு நல்ல ஒரு எழுதி எழுதியிருப்பாங்க மேடம் ஏன் வந்து நம்ம வந்து இந்த இன்கம் டேக்ஸ்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து குறிப்பாக இந்த பாண்ட் சிஸ்டத்தின் மூலமாக பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுங்க இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை மேடம் சின்ன ஒரு உதாரணம் கொடுக்குறேன் நீங்க பாருங்க இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி

இன்னைக்கு அரசியல் கட்சிக்கு பணம் மூலமா டொனேஷன் வருது அரசியல் கட்சி பணம் மூலமா செலவு பண்றாங்க இன்னைக்கு அரசியல் கட்சி செக் மூலமா செலவு பண்ணணும் அப்படி என்றால் அரசியல் கட்சிக்கு பாண்டோ பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ டைரக்டா பணம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதற்கு முழு முன்பிருந்த சிஸ்டத்திற்கு மாற்றாக இந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பதினஞ்சு நாளுக்குள்ள அந்தந்த கட்சிக்கு அவங்க வந்துடும் அந்த கட்சி வந்து என்கேஷ் பண்ணிக்கலாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பின்படி இது வந்து ஆர்டிகல் நைன்டீன் ஒன் குறிப்பா ரைட் டு இன்ஃபர்மேஷன் அதாவது ஒரு மனிதனுக்கு சில விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும் இதன் மூலமாக தன்மை இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி இதை வந்து பண்ணிருக்காங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல அருண்ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது இதற்கு முன்பிருந்த எலக்ட்ரோல் டிரஸ்ட் அது சரியில்லை அதே போல பணமா வாங்கி பணமா செலவு பண்றது அதுவும் சரியில்லை அப்படின்னு இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு மறுபடியும் யோசிக்கணும் இந்த சிஸ்டம் சரி அடுத்து இத பெட்டர் சிஸ்டம் என்ன உச்ச தன்னுடைய தீர்ப்பில் மறுபடியும் இந்த எலக்ட்ரல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை இருக்காங்க சாதக எல்லாம் யோசிச்சு இன்னைக்கு எல்லா கட்சிகளும் நான் சொன்ன டேட்டா தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தொரு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் எல்லா சில கட்சிகள் தொண்ணூத்தி ஒரு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் நைன்டி ஒன் பர்சன்ட் இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்கும் லீகல் வேல பணம் வரணும் செக்ல செலவு பண்ணணும் கேஷ் சிஸ்டத்திலிருந்து வெளியே வரணும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எல்லாரும் ஏத்துக்கணும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு இன்னைக்கு புது சிஸ்டம் என்ன கொண்டு வரணும்னு யோசிக்கணும் இதை விட பெட்டரா எப்படி கொண்டு வரது அல்லது இதுலயே டிஸ்க்ளோஷர் கொண்டு தான் அதனால் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக எலெக்ஷன் கமிஷன் மத்திய அரசு இதை பத்தி ஒரு கருத்து சொல்வத கருத்து சொல்ற வரைக்கும் நான் கருத்து சொன்னா சரியா இருக்காது ஏன்னா இன்னைக்கு இந்த சிஸ்டத்தை நம்ம சரி பண்ணி கொண்டு வரணும் உச்சநீதிமன்றம் அந்த லேப்ஸ் எல்லாம் லேக் பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க அதனால என்னுடைய வேலை உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு இதுக்காக அருண்ஜேட்லி கொண்டு வந்தாங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த பிரச்சனையை மறுபடியும் காட்டியிருக்காங்க குறிப்பா ரைட் டு இன்ஃபர்மேஷனை காட்டியிருக்காங்க நைன்டீன் ஒன் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எல்லாருக்கும் கருத்துரிமை அடிப்படையில் சில விஷயங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் தெரியணும் அப்படின்னு அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் வருகின்ற காலகட்டத்தில் காலகட்டத்தில் குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சு நம்ம ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் பாராளுமன்றத்தில் இன்கம் டாக்ஸ் அமெண்ட்மெண்ட் எப்படி கொண்டு வர்றது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்ப அதனுடைய தீர்ப்பு எடுத்துட்டு போய் அவங்க சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி சரி பண்ணுவது அப்படின்னு மத்திய அரசும் எலெக்ஷன் கமிஷன் அவர்களும் சொல்லும் வரை நாங்களும் உங்களை போல் காத்திருக்க வேண்டும் ஐயா பிரதமர் வர்றது உறுதி தேதி மட்டும் கொஞ்சம் மாறுது காரணம் பிரதமர் அவர்கள் சில அரசு நிகழ்ச்சியிலும் பங்கேற்க போறாங்க அரசு நிகழ்ச்சி தமிழகத்தினுடைய வேறு ஒரு பகுதியில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அந்த டேட் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க அரசு நிகழ்ச்சி ஒரு நாள் நடக்கணும் அதே போல நம்முடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா ஒரு நாள் நடக்கணும் ஏன்னா மோஸ்ட்லி மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு முன்னாடி பிரதமர் வரக்கூடிய கடைசி நிகழ்வா இருக்கலாம் ஏன்னா அது முடிஞ்சு மறுபடியும் பிரதமர் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வருவாரா தெரியலீங்கன்னா அதனால அந்த தேதியெல்லாம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க மாநில அரசு கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க அரசு நிகழ்ச்சிக்கும் ஒரு தேதி ஆனா முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சியில பங்கேற்கணும் அதனால் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரும் என்று காங்கிரஸ் எதிர்பார்க்கிறேன் வங்கி கணக்கு முடக்கத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன சம்பந்தம் அதாவது ஒரு வங்கி கணக்கு முடக்கம் என்பது ஒரு ப்ரொசீஜரல் ப்ராசஸ் படி அது போகுது அது சரியில்லை அப்படின்னா நீதிமன்றத்திற்கு போய் ஸ்டே வாங்கலாம் சரி பண்ணலாம் எல்லாமே இருக்கு ஸோ காங்கிரசனுடைய வந்தி முடக்குவது பாரதிய ஜனதா கட்சி ராகுல் காந்தி அவங்க குற்றச்சாட்டு வச்சா அவர் காலையிலிருந்து இரவு வரை பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அப்படிங்கிற போபியோல தான் ராகுல் காந்தி அவங்க இருக்கிறாங்க அதனால எங்களுக்கும் அதற்கும் என்னங்கன்னா சம்பந்தம் இந்த நாட்டில் எல்லாமே இன்க்ளூடிங் லாக்கிங் ஆஃப் அ பேங்க் அக்கௌண்ட் எவ்ரி கோஸ் த்ரூ அ ப்ராசஸ் இதற்கு எல்லாத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சி மீது குற்றம் சுமத்தினா எப்படி இதே ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நான் ஸ்டேஜில் படித்தேன் ரஃபேல் இருந்து பெகசஸ்ல இருந்து பார்லிமெண்ட் சென்ட்ரல் விஸ்டாலிருந்து ஆட்சியின் மீது போட்டு பண்ணி குறிப்பா ரஃபேல் கேஸ்ல ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுத்துருக்காங்க அதனால எதற்காக சும்மா சும்மா அவர்களுடைய அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி உன்னை கொண்டு வர வேண்டும் நாங்க முடிச்சுருவோங்கண்ணா அதாவது பிரதமர் வர்ற தேதிக்கு முன்னாடி தேதியில டூ தேர்ட்டி போர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் வழக்கறிஞர் சங்கமோ நேற்று நம்முடைய மகளிர் சங்கமோ நேற்று நம்முடைய காக்கி சட்டை பேரணி சாயந்தரம் இன்டெலெக்சுவல் பேரணி இந்த மாதிரி வேற வேற நிகழ்ச்சி நடக்குதுங்கண்ணா ஏன்னா காவல்துறையினுடைய அனுமதி இல்லை அதற்காக நாம் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் யாரும் பிரச்சனை பண்ணாம எங்கேயும் எதையும் வயலேட் பண்ணாம நான் மக்கள் சந்திப்பை இன்டோர்ல பண்ணுவோம் சென்னை மட்டும் பாத்தீங்கன்னா அவுடோர்ல இந்த இருபது தொகுதி இருபது தொகுதி இண்டோரா இருக்குங்கண்ணா இருநூத்தி பதினாலு தொகுதி நாம் நடந்திருப்போம் மக்களை வெளியே சந்திச்சிருக்கோம் சென்னை மட்டும் இது போன்ற உள்ளரங்கல சந்தித்து கன்ஃபார்ம் தான் பிரதமர் அவர்கள் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு நிகழ்ச்சி பலடத்துக்கு தான் வர்றாங்க அதுல எந்த கருத்தும் சந்தேகம் இல்ல தேதியை மட்டும் இரண்டு மூன்று நாள் அதிகாரப்பூர்வமா சொல்லிடுறோம் ஏன்னா பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்ச்சியிலும் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது அந்த டேட்டை பண்ணிட்டு தான் மொத்தமா சொல்லுவாங்கண்ணா

அதில் அது அதிமுக கொடுக்கலன்னு எப்படி கௌதி அம்மாக்காக்கு நான் சொல்லுவேன் அதனால் அதெல்லாம் அவங்க அவங்க கட்சிக்கு போகும்போது அவங்களுக்கு தெரியும் சில விஷயங்களை வெளிப்படையாக நாம் வெளியே பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இருக்காதுங்கண்ணா அதனால் கூட்டணி என்ன நடந்தது அது முடிஞ்சது அதனுக்கப்புறம் ஒரு ஒரு தலைவர்களுக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கும் பிரதமர் வருவதற்கு முன்பு இன்னும் நிறைய தலைவர்கள் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இணைய போகிறாங்க அதனால் தேர்தல் நேரத்தில் ஒரு ஒரு கட்சிக்கு இணையும் பொழுது நான் எப்பவுமே சொல்கிறது தான் அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள் எப்போ நான் சொல்லிடுவேன் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருத்தர் வந்தால் கூட அவர்கள் வந்திருக்கக்கூடிய கட்சியை பத்தி ஒரு விமர்சனம் வைக்க சொல்றேன் காரணம் தவறா போயிடும் மக்கள் வருவதும் மக்கள் போவதும் தேர்தல் நேரத்தில் ஒரு சகஜம் தான் தமிழகம் பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுக்கும் என்பதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த இன்னைக்கு ஒப்பற்ற தலைவர் தேசத்தினுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்களை வெளிப்படையா சொல்லி பிராந்திய மொழிகள் தான் இருக்கணும் அப்பதான் நீதித்துறையின் மீது முழு நம்பிக்கை வரும் மக்களுக்கு புரியும் வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை இரண்டு பக்கமும் எடுக்கணும் இன்னைக்கு தமிழகத்திற்கு தன்னுடைய வேறு மாநிலத்தினுடைய ஜட்ஜ் அனுப்புறாங்க அவங்க வந்தோட தமிழ் தெரியுமா உங்களுக்கு தெரியாது உச்ச நீதிமன்றமும் தன் கடமையை செய்யணும் அரசும் தன் கடமையை செய்யணும் இது அன்னைக்கு ஜஸ்டிஸ் ரமணா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை சொன்னார் ஆனால் இதுல இருந்தே தெளிவா தெரியுது நம்முடைய ஆட்சியினுடைய கொள்கை ஒரு ஒரு உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்காடு மொழி அந்த பிராந்திய மொழி குறிப்பா நம்முடைய நம்ம தாய்மொழி தமிழ் மொழியில் இருக்கணும் பிரதமர் அவர்கள் வெளிப்படையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சொல்லிட்டாங்க நீங்க பாருங்கன்னா நம்முடைய ஆட்சி முதல் ஐந்து ஆண்டு சில விஷயங்கள் செய்திருக்கின்றோம் அடுத்த ஐந்து ஆண்டு சில விஷயங்கள் செய்திருக்கின்றோம் வரப்போகின்ற ஐந்து ஆண்டுகள்ல நிறைய விஷயங்களை செய்ய போகின்றோம் அதுல இதுவும் இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் பாண்ட் மூலமாக வரக்கூடிய பணம் லாவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொண்ணூத்தொரு சதவீதம் அண்ண நீங்க நானும் இருக்கோம் ஒரு கட்சிக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பத்து ரூபாய் எப்படி கொடுப்பீங்க ஓ எனக்கு பிஜேபியை பிடிக்கும் நான் பத்து ரூபா கொடுக்குறேன் சோ நாற்பத்தி எட்டு சதவீதம் பிஜேபிக்கு வந்திருக்கக்கூடிய பணம் என்பது பாண்டி இல்லாம வந்திருக்கு பாண்டி இல்லாம நாற்பத்தெட்டு சதவீதம் ஸோ என்ன புரியுதுன்னா இந்தியால பாரத ஜனதா கட்சியின் மீது மக்கள் மதிப்பு வைத்து மரியாதை வைத்து ஓ இந்த கட்சிக்கு என் பணத்தை பத்து ரூபா கொடுத்தா சரியா பயன்படுத்துவாங்கன்னு கொடுக்குறாங்க மொத்த எலெக்ட்ரோல் பாண்டில் ஒரு கட்சி மொத்தமா பாருங்க பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் நாடு முழுவதும் இருக்கு ஆனா வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் மட்டுமே ஆறுநூறு கோடிக்கு கிட்டத்தட்ட எலக்ட்ரல் பாண்ட் வந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சி சராசரியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்திற்கு இருநூத்தி கோடி ரூபாய் பாண்டு மூலமா பணம் வந்திருக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் திமுக தொண்ணூத்தி சதவீதம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த இழப்பும் இல்லை இனி புது சிஸ்டம் அதாவது உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினெட்டுல அருண்ஜேட்லி அவர்கள் எந்தெந்த தவறை சரி அப்படியே அப்படின்னு கொண்டு வந்தாங்க முதல்ல மாதிரி கேஷ் போனா அது நாடு பின்னோக்கி போற மாதிரி ஆயிரும் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு கேஷ் தான் நீங்க கேஷ்ல கொடுப்பீங்க கட்சி கேஷ்ல செலவு பண்ண இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வெண்டார்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் பாருங்க செக்ல கொடுக்குறோம் நீங்க நம்ப மாட்டீங்க உள்ளாட்சி தேர்தலில் முதன்முறையாக நம்முடைய ஐந்தாயிரத்து ஐநூறு வேட்பாளர்களுக்கும் செக்ல பணம் கொடுக்கும் தமிழ்நாட்டில் யாராச்சும் கட்சி சொல்ல முடியுமா திராவிட முன்னேற்ற கழகமோ மூத்த கட்சிகளோ இல்ல உள்ளாட்சி தேர்தல் நேரத்தில் எங்களுடைய வேட்பாளர்களுக்கு செலவு செய்வதற்கு நாங்கள் செக்ல பணம் கொடுத்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி சொல்ல முடியுமா நான் சொல்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு வேட்பாளருக்கு செக்ல கொடுக்கணும் செக்ல கொடுக்கும் ஏன்னா தெளிவா இருக்கும் வர்ற பணம் அக்கௌண்ட்டுக்கு வருது கொடுக்கிற பணம் செக்ல போகணும் செக்ல கொடுக்கணும் ஆனால் எங்களை பொறுத்தவரை இழப்பு எது இல்லைங்கண்ணா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கட்டுப்படும் இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை சரி செய்வது எப்படி என்ன யோசிக்கணும் இவ பாராளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வரணும் பாரதிய ஜனதா கட்சி தனியா சொல்ல முடியாது பாராளுமன்றத்தில சட்டம்ங்கிறது இன்கம் டாக்ஸ் ஆக்ட் அமெண்ட் பண்ணி கொண்டு வரணும் அதுவரை பொறுத்திருப்போம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மத்திய அரசு இதை எப்படி ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேள்விகளை நாம சரி செய்ய போறோம் அவர்கள் கருத்து சொல்லும் வரை நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதனாக என் கருத்துக்களை சொல்றேன் ஆனா உச்சநீதிமன்றம் ஆனா ஐயா நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசும் பொழுது பத்து சாதனைகள் அப்படின்னு பட்டியலிட்டாங்க இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா இல்ல நம்ம விட வேறு மாநிலங்கள் முன்னாடி இருக்காங்க உத்தரப்பிரதேசம் நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஆஃப் நேஷனல் ஜிபி அவங்கள்ட்ட இருக்கு நம்முடைய தமிழ்நாடு நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கும் அதை முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்காம தமிழகம் ரெண்டாவதுன்னு சொல்லியிருக்காங்க உத்தரப்பிரதேசம் இரண்டாவது போனது சமீபத்தில் அவன் பார்த்துருக்கேன் ஆனால் இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வடருக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கறதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாடு திமுகவால் தேய்கிறதுங்கிறது உண்மை இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாரதி ஜாததா கட்சி ஆனால் பிரசுத் தலைவா பிரசுத் தலைவா கட்சி மக்கள் முன்னாடி தமிழகத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையை தமிழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேய்கிறது ஒரு குடும்பத்தால் அழிகிறது கோபால குடும்பத்தால் பின்னோக்கி செல்கிறது இந்த மூன்று போறோம் தமிழ்நாடு திமுகவால் திமுக குடும்பத்தால் அழிகிறது கோபாலபுர குடும்பத்தால் பின்னோக்கி போகிறது பல இடத்துல சொத்து வெளியிட்டிருக்கோம் டிஎம் கே பைல்ஸ் வெளியிட்டிருக்கோம் ஒரு ஒருத்தருடைய சொத்தை காட்டியிருக்கோம் இதுக்கு வரக்கூடிய மக்கள் பணத்தை எப்படி சுருட்டுறாங்கன்னு நம்ம பேசியிருக்கோம் அதனால் இவர்கள் என்னதான் கூச்சல் குழப்பம் போட்டாலும் தமிழகம் உண்மையாலும் வளர வேண்டும் என்றால் இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியை அப்புறப்படுத்தினா மட்டும்தான் முழுமையான வளர்ச்சியை தமிழகம் அது முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்லட்டும் பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி மத்திய அரசு எங்களுக்கு பண்றாங்க கோடி தமிழகத்திற்கு நம்முடைய மோடிஜி ஆட்சியில இந்த பட்ஜெட்டை சேர்த்தாம ஃபர்ஸ்ட் ஒன்போது பட்ஜெட் அடிப்படையில ஆட்சி அடிப்படையில் ஒன்பது ஆண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுவத்தாறாயிரம் கோடி கொடுத்துருது அது இல்லை என்று பாருங்க ஆனால் இவர்கள் என்ன கலக்கு சொன்னாலும் மக்களுக்கு தெரியும் மோடி அவர்களை பொறுத்தவரை தமிழகத்திற்கு எந்த விதமான ஏற்றமிழக்கம் பார்க்காம தமிழகத்திற்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க திமுகவினால் மட்டும் தான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி குண்டுகிறதை தவிர வேறு யாராலையும் கிடையாது

மனநல குன்றி இருப்பது உடம்பில் ஒரு சிறு பிரச்சனை இருக்குது அவர்களை முதல் குடிமா அதாவது ஃபர்ஸ்ட்டு ரைட் அவங்களுக்கு கொடுத்துருது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ரிசோர்சஸை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட்டு ரைட் ஸ்கூலாக ஃபர்ஸ்ட் ரைட் பார்க்கிங்காக ஃபஸ்ட் ரைட் மெட்ரோ ட்ரெயினில் ஏறாங்களா தனியாக ஃபர்ஸ்ட் ரைட் அரசு பேருந்தில் போகிறாங்களா ஃபர்ஸ்ட்டு சீட்டு சினிமா தியேட்டருக்கு போகிறாங்களா முதல் இருக்கை இதை நீங்க கொடுத்தா மட்டுந்தானே அதுக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லாட்டி சொல்யூஷன் பிரியா அதனால் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தீர்க்கமா யோசிக்கிறோம் மற்ற அரசியல் கட்சி மாதிரி போராட்டம் பண்ணாங்க அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போறோம் அப்படிங்கறத தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தேர்தல் அறிக்கையில பாப்பீங்க மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகனாக நாங்கள் டிக்ளேர் பண்ணுவோம் எல்லா ரிசோர்ஸஸும் முதல்ல அவங்களுக்கு கொடுப்போம் ஏன்னா அவர்களை பார்த்து கொள்ள வேண்டியது சமுதாயத்தினுடைய கடமை தயவு செஞ்சு யாருமே அவங்க அப்பா அம்மா கடமை நினைக்கூடாது ஒரு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரி இருக்காங்க அப்பா அம்மா கடமை இல்லைங்க சார் அது சமுதாய கடமை சமுதாயம் தன்னுடைய கடமையாக மாற்றுத்திறனாளியை பார்த்துக்கிட்டா தான் அவங்க மேல இருக்கிற ஸ்டிக்மா வெளியே போகும் அவர்கள் மீது சில மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை அடிப்படையில் மாறும் ஐரோப்பிய நாடுகள் அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு தமிழகமும் இந்தியாவில முன்னோடி மாநிலமாக மாற்றுத்திறனாளிகளை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல் குடிமகனா டிக்ளேர் பண்ணா எப்படி அந்த பிரச்சனை வரும் நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம்